ஒரு ஆள் ஒரு ஆள் நின்று நடந்து போய் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் சண்டை போட்டு கிடாரி பேக்கரி கணேசர் சிறப்பத்தை மட்டும் புடிச்சு பாரு. ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி காங்கயம் நந்தகுமார் வழங்கும் ஒரு எல்இடி டிவி. சூப்பர் மாடு, ஆத்தரியாத்த அருமையான மாடு, யாருமே இல்ல, சிங்கிள் டிஜிட். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஆனா இந்த மாட்டுக்கு ஆனா Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு ஃப்ரிட்ஜ் பா. டிவியை கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கோங்க, ஒரு ஃப்ரிட்ஜ். ஐநாக்குள்ள ஜான் வழங்க ஒரு ஃப்ரிட்ஜ் போன மாட்டுக்கு. தீவாடிப்படி நல்ல தம்பி கொத்தனார் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர். காலை கட்டி போடாது, நல்லா பிடிக்கணும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். டோக்கன் வாங்கிட்டீங்களா? 20 ரூபா நோட்டு அப்புறம் வாங்கிட்டு போங்க, அங்க வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேடம் உத்தரவு பரிசு கொடுக்க மாட்டாங்க, வெளில போங்க.
தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொண்டு எல்லை கொண்டு போனேன். அண்ணா எல்லை கொண்டு போப்பா தம்பி.
இந்த மாடு கயிறு ஊருக்கு 25 பேர் வேணும். அப்படி பண்ணிட்டு ஒரு விசில் அடிச்சு நிக்கிறீங்க.
திரும்ப விட்டு புடி.
டோக்கன் வாங்கினா கிழிச்சு கொடுங்க, திரும்ப கொண்டு போறாங்க. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. அதுவே டைரக்டா கடையில இருந்து இறக்குமதி கொடுத்து பாவம். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் இருக்கும். மதுரை தெற்கு மாவட்ட திமுக கிளை செயலாளர் அண்ணன் பாலாஜி மாடுப்பா பாண்டி. மதுரை தெற்கு மாவட்ட திமுக துணை செயலர் பாலாஜி மாடு பாண்டி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணா மொட்டை அண்ணா எல்லை கொண்டு போனேன்.
பொதும்பு சாக்ரடீஸ் வழங்கும் மாரியப்பன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணா எல்லை கொண்டு போனேன். அண்ணா மொட்டை அண்ணா முழுக்க மொட்டை அண்ணா எல்லை கொண்டு போனேன். தயவு செஞ்சு ப்ளீஸ்
வேகமா வேகமா வேகமாட்டி விடுங்க. புகழ்பெற்ற நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு ஏறுதல் அரங்கத்தில் பிரம்மாண்டமா Jallikattu நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் வேகமா வேகம் வேகம் பத்தல,
கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு காலில் மாட்டினால விட்டுட்டாங்க. உங்க வடமதுரை ஆதி பங்கஜ் விஜய் மாடுப்பான். ஆதி பங்கஜ் விஜய் மாடுப்பான்.
அண்ணா மாட்டுக்காரண்ணா எல்லை கொண்டு போ, தயவு செஞ்சு எல்லை கொண்டு போங்க.
அந்த கயிறை இழுத்து வச்சு அறுத்து விடுங்கண்ணே.
என்னங்க கயிறு நீட்டிக்கிட்டு இருக்க, அழுக்க மாட்டேங்கிறீங்க? அண்ணே ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? கயிறு எடுத்தானே நீ பதில் சொல்லி ஆர்டிஎம் எடுத்துட்ட. நீங்க பயப்படுறீங்க, நீங்க தப்புண்ணே நீங்க பண்றது. மாடு வெட்டி போயிட்ட போற ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணா மாட்டுக்காரன் எல்லை கொடு போனேன். தம்பி இருப்பா, எல்லை கொடு போயா. உடனே என்ன சொல்லிக்கிறீங்க?
வீரர்கள் தலைவரான ராஜேஷ் Jallikattu ராஜேஷ் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். பறக்க விட போது நல்லா புடி, கட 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 கடன்னு சுத்துது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சார். அடுத்து ராஜாக்கூர் கிஷோர் சர்பத மாடு தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடுப்பா. தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. காலை உரிமையாளர் கொஞ்சம் உதவிங்க. சூப்பர் மாடு. புதுக்கோட்டை புதும்பு சாக்ரடீஸ் மாரியப்பனோட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் ஐயோ உருட்டி எடுக்குது. ஆத்தாடியே மாடு சூப்பர் மாடு.
சீல்டு எல்லாம் பறந்து போகுது.
தஞ்சை விழார் தேனி மாவட்டம் MKMS Sanjay Keshav மாடு. ஒரு டைனிங் டேபிள் புரிஞ்சு பாரு. வீர விளையாட்டு மீட்பு ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தயவு செஞ்சு மஞ்சள் பொடி.
ராஜகோபால் பண்டார மாடு ஆணையடி கருப்பு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க. எல்லா படியும் காலை சூப்பர், வீரர் சூப்பர். மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். துவாக்குடி விக்கி மாணவ மாடுப்பான்.
ஆனா மாட்டுக்காரன் எல்லை கொடு போ, தயவு செஞ்சு எல்லை கொடு போ, இல்லைன்னா பரிசு கிடையாது. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மதுரை மண்ணில்
மாடு வெற்றி பெற்றது ஒரு சின்ன பாண்டார்பட்டி KSPM மாடு. புரிஞ்சு பாரு. சின்ன பாண்டார்பட்டி KSPM மாடு புரூஸ்லி. தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் மற்றும் விழா கமிட்டி சார்பாக மாநில தலைவர் Jallikattu ராஜேஸ்வரனும் மாநில செயலாளர் திரு PPR Saravanan அவர்களும் இணைந்து நடத்த புதுக்கோட்டை சின்ன பாண்டார்பட்டி KSPM மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுக்குறேன் சார். டாடா ஏஸ் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க சார். கொடி சின்ன பாண்டார்பட்டி குமார் மாடு கொடிப்பான். தோட்டுப்பார் ஒருத்தர் மட்டும் திருப்பரங்குன்றம் SMS Selvakumar வழங்கும். வாடா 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 தங்கப்பிள்ள வாடா.
தெரிஞ்சு போவோம். ஒரே ஆளு பிடி பார்ப்போம்.
சின்ன பாண்டார்பட்டி குமார் மாடு கொடி. வெளியில வரட்டும், பரிசு என்ன வாங்கிக்கலாம், வெளியில வரட்டும்.
அண்ணா எல்லை கொண்டு போட ப்ளீஸ் தம்பி.
கொஞ்சம் வேகமா வேகமான. இவ்வளவு பெரிய மாடை அவுத்த வருமா நம்ம நின்றுகிட்டு விளையாட்டு அடிக்கிட்டு.
தம்பி நீங்க எல்லாம் கொண்டு போங்க தம்பி. ஏன் தம்பி இப்படி பண்றீங்க?
இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க.
பிடிங்கிற தம்பி, இழுத்துடுப்பா.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க. நல்ல மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பரங்குன்றம் சட்டமன்றப்பட்டி மாதிரி ராமர் மாடு.
அழகா
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். அழகை புகழ் செயின் காரி ராஜேஷ் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தங்கமயில் சாம்பிராணி விலகும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. போலீஸ் வினோத் பிரதர்ஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. திருப்பரங்குன்றம் SMS Selvakumar Rajamani chain செல்லம் நினைவாக ஆனால் Jallikattu ராஜேஸ்வரன் ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாட்டோட பேரே வரல, மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.